சிவசிவா, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். Vsha divine vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலில் நவராத்திரி தோறும் நம்ம வழிபடக்கூடிய துர்க்கை அம்மனின் ரூபங்களை பற்றி நான் உங்களுக்காக வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம 4 நாட்கள் 4 அம்மன்களுடைய ரூபத்தை பற்றி பார்த்துருப்போம். 5ஆம் நாள் நம்ம வழிபடக்கூடிய ஸ்கந்தமாதா. ஸ்கந்தமாதா அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தன்னுடைய குழந்தையான கார்த்திகேயரோடு நமக்கு அருள்பாலிப்பாங்க, நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கைகளோடு நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. தன்னுடைய மடியில் பார்த்தீங்க அப்படின்னா முருகரான கார்த்திகேயரையே அமர்த்தி வச்சுட்டு நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்பாலை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை, குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. ஸ்கந்தா அப்படின்றா முருகர் அர்த்தம், கார்த்திகேயன் அர்த்தம். மாதா அப்படின்னா தாயின்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். முருகருடைய தாய் தான் இந்த ஸ்கந்த மாதா. இந்த ஸ்கந்த மாதாவை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பேரும், அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அம்பாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயில் மேலே வந்து அமர்ந்து நமக்கு அருள் பாலிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இவங்க நவதுர்க்கைகளில் ஒருத்தர். 5ஆம் நாளில் நம்ம அம்பாளை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அவங்கள வணங்குற பக்தருக்கு குழந்தை பேரும் குடும்ப ஒற்றுமையும் சகல சௌபாக்கியமும் நமக்கு அம்மன் வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த தாயாரை நமக்கு நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் குழந்தை பேறு கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும்னு சொல்லப்படுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அம்மனுடைய வரலாற்றை உங்களுக்காக சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னாலுமே மறக்காமல் நீங்களுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வழிபாட்டு முறைகளோ இல்லை கோவில்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்காக போடுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். நம்ம சேனலில் ஏதாவது திருத்தம் பண்ணி நாங்கள் வீடியோ போடணும் அப்படின்னாலுமே நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்காகவும் நானுமே கடவுள்கிட்டையும் அம்பாக்கிட்டேயும் என் சிவபெருமான்கிட்டையும் வேண்டியிருக்கேன். எங்கள் சிவபெருமானுடைய அருளாலையும் எல்லா கடவுள்களுடைய அருளாலையும் உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே போக்கி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷத்தையே கடவுள் வந்து உங்களுக்கு அருள்பாலிப்பாங்க. நம்பிக்கையோடு வேண்டுங்க, உங்கள் வேண்டுதல் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். நவராத்திரியில் பூஜை பண்ணுங்கள், உங்கள் பூஜைகள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும், உங்கள் கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு வேண்டுங்க, நல்லதே நடக்கும். எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி. சிவசிவா.